தமிழ்நாட்டில் இன்று நீலகிரி, நெல்லை உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில் இன்று நீலகிரி, கோவை மாவட்டங்களின் மலைப்பகுதிகளின் ஒரு சில இடங்களிலும், நெல்லை மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், தென்காசி, தேனி மாவட்டங்களின் ஒரு சில இடங்களிலும் கனமழை முதல் மிக கனமழை பெய்யும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் திருப்பூர், திண்டுக்கல் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளையும் நாளை மறுநாளும் நீலகிரி, கோவையில் அதிக கனமழை பெய்யும் என்றும், நெல்லை, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் கனமழை முதல் மிக கனமழையும், திருப்பூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக கோவை சின்னக்கல்லார் பகுதியில் பதினைந்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கிறது. அவலாஞ்சியில் பதினான்கு சென்டிமீட்டர் வரை மழை பெய்திருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடரும் மழை காரணமாக திற்பரப்பு அருவியில் குளிக்க இரண்டாவது நாளாக தடை நீடிக்கிறது. கடந்த சில தினங்களாக விட்டுவிட்டு பெய்து வரும் மழை காரணமாக கோதையாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதை அடுத்து திற்பரப்பு அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதனால் அருவியில் குளிக்க பேரூராட்சி நிர்வாகம் தடை விதித்திருந்தது. இன்றும் தண்ணீரின் அளவு அதிகரித்து காணப்படுவதால் மெயின் அருவியில் குளிக்க விதிக்கப்பட்ட தடை நீடிக்கப்பட்டுள்ளது. மன்னார் வளைகுடா பகுதியில் மூன்றாவது நாளாக கடல் சீற்றத்துடன் காணப்படுவதால் நாட்டுப் படகுகள் மீன்பிடிக்க செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தனுஷ்கோடி சத்திரம் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள மீன்பிடி இறங்குதளத்தில் நான்கடி உயரத்திற்கு ராட்சத அலைகள் எழும்பின. இதனால் சுற்றுலா பயணிகள் ஆபத்தை உணராமல் கடல் முன்பு நின்று புகைப்படம் எடுத்தனர். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்யும் கனமழையால் முல்லை பெரியாறு அணைக்கு நீர்வரத்து ஏழாயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஐந்து கனஅடியாக அதிகரித்துள்ளது. அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் மூன்று அடிக்கும் மேல் உயர்ந்து நூற்றி இருபத்தி ஓரு அடியை தொட்டிருக்கிறது. அணையின் நீர் இருப்பு இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து மில்லியன் கனஅடியாக இருக்கும் நிலையில் முல்லை பெரியாற்றிலிருந்து தமிழக குடிநீர் தேவைக்காக வழக்கம் போல நூறு கனஅடி நீர் திறக்கப்படுகிறது.
இருங்க இருங்க இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.